Use your headphone.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சண்முக பிரபு. Welcome to மாய மர்மங்கள். ஒரு 30 வயது மிக்க ஒரு ஆண் 2 ஆண் பிள்ளைகளோட தனிமையில வாழ்றாருங்க. அவங்க தாய் மிகவும் வேதனையில வாடி தன்னோட மகனுக்கு இரண்டாவதா ஒரு திருமணம் செய்து வைக்கிறாங்க. இந்த திருமணத்துல அவருக்கு விருப்பம் இல்லைனாலும் தன்னோட அம்மா ஆசைப்பட்டதுக்காண்டி அந்த திருமணத்தை அவங்க செஞ்சுக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு அந்த குடும்பத்துல நடந்த அதிபயங்கர விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு 4வது எபிசோடா பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில அம்பத்தூர் அருகாமையில் உள்ள கள்ளிக்குப்பம் அப்படிங்கிற ஏரியாவில் நடந்த இந்த உண்மை சம்பவத்தை இந்த 4வது எபிசோடுல பார்க்க போறோம். நமக்கு அனுப்பியது யாருன்னா, இந்த சம்பவத்துல அவருடைய இரண்டாவது மனைவியான சுகந்தி அப்படிங்கிற அந்த பெண்மணி தான் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பியிருக்காங்க. வாங்க நண்பர்களே, அந்த சம்பவத்துக்குள்ள போகலாம். இந்த கதையில வரும் அவருடைய கணவர் பேரு செல்வாங்க. அவரோட முதல் மனைவியோட பேரு சித்ராங்க. இவங்க 2012வது வருஷம் 2 ஆண் குழந்தைகளோடு தன் மாமியாரோடு கள்ளிக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தனி வீட்டில் அமைதியாக சந்தோஷமா நிம்மதியாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு தீராத வயிற்று வலி இருந்த காரணத்தினால அவங்க போகாத கோயில் கிடையாதுங்க, போகாத மருத்துவமனை கிடையாது, எங்கே போயும் அது சரி வராத காரணத்தினால தன்னோட கணவர் வேலைக்கு போன சமயத்தில், தன்னோட பிள்ளைகளும் பள்ளிக்கு போன சமயத்தில், தன் மாமியாரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் போன சமயத்தில் அந்த வயிற்று வலியை தாங்க முடியாம அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தீக்குளிச்சு இறந்து போறாங்கங்க. 2012வது காலகட்டத்தில் அவங்க தீக்குளிச்சு இறந்து போன அந்த காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் அவர் கணவர் எந்த வேலைக்கும் சரியாக போகாம தன்னோட மனைவி நினைப்பாவே அதே வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தன் 2 ஆண் குழந்தைகளோடும் தன் அம்மாவோடும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தன்னோட அம்மா தான் அந்த காலகட்டத்தில் வேலைக்கு போய் அவர்களை குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இவர் வேலைக்கு போகாமல் இருந்த காலகட்டத்தில் தன்னோட குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி மறுபடியும் இவர் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலோங்கி கொண்டு வர்றாருங்க. இந்த காலகட்டத்தில் தன்னோட பேர குழந்தைகளுக்கும் தன்னோட மகனோட வாழ்க்கையும் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தன்னோட மகனுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அந்த அம்மா முடிவெடுக்கிறாங்க. அதன்படி தன்னோட கம்பெனியில் வேலை பார்க்குற சக தோழிக்கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, தன்னோட பையனுக்கு ரெண்டாவதா ஒரு திருமணம் செய்யணும், ஏதாவது பெண் இருந்தா சொல்லுங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் கழித்து திருநின்றவூர் பக்கத்துல இருந்து ஒரு பெண் வீட்டார் அவங்கள தொடர்பு கொள்றாங்க. இது எப்படி இந்த தொடர்பு இருக்குன்னா, தன்னோட கம்பெனியில வேலை பார்க்குற தன்னோட தோழி ஒருத்திக்கிட்ட அவங்க சொன்னாங்கல்ல, அதன் மூலமா தொடர்பு ஏற்பட்டு 2 குடும்பத்தார்களும் ஒன்னா சந்திச்சு இந்த திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அது வரைக்கும் நல்லா இருந்த அந்த செல்வாங்கிறவரு அதற்கப்புறம் திருமண பேச்சு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தன்னோட வீட்டுல அப்நார்மலா மாறுறாரு.
அந்த பெண்ணுக்கிட்ட நல்லபடியா ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அமைதியா இருக்காரு. வீட்டில் நிசப்தமா அமைதியா ஒரு சாது மாதிரி மாறாரு. அவருடைய முகம் கடுமையா இருக்குது. திடீர்னு ஒரு நாள் திருமணம் முடிவாகி திருமணம் நடக்க இருந்த இரண்டாவது நாள் ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இந்த திருமணம் எனக்கு வேணாம், நான் இப்படியே இருந்துறனே அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்ல, அவங்க அம்மா திட்டிட்டு உன்னோட வாழ்க்கையும் வீணா போயிடும், தன்னோட பசங்களோட வாழ்க்கையும் வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படியோ சம்மதிக்க வச்சு அந்த திருமணத்துக்கு அழைச்சிட்டு போக முற்படுறாங்க. இப்படி இரு வீட்டார் சம்மதத்தோட ஒரு நாள் திருமண ஏற்பாடு நடக்குது. அந்த திருமண ஏற்பாடு அன்று அம்பத்தூர் கள்ளிக்குப்பத்திலேருந்து இந்த திருநின்றவூர் பகுதிக்கு வேனில் திருமணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டார்கள்லாம் வர்றாங்க. கிட்டத்தட்ட அம்பத்தூர்லேருந்து கிளம்பி ஒரு 5 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் வண்டி பஞ்சர் ஆகுதுங்க. இவங்க கிளம்புனதுலேருந்து நிறைய தடங்கள் வருது. வண்டி பஞ்சர் ஆகுது. அந்த பஞ்சரான வண்டியை விட்டுட்டு வேற வண்டி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இவங்க கிட்டத்தட்ட முகூர்த்த நேரத்தை நெருங்கி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பெண்ணோட வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. தாலி கட்டுவதற்கு ஒரு அரை மணி நேரம் தாங்க இருக்கும். உள்ள போறாங்க. போன உடனே கரண்ட் கட் ஆகுது. திடீர் மழை, உடனே புயல் காத்து மாதிரி அடிச்சுட்டு திடீர்னு மழை கொட்ட கொட்டன்னு கொட்டுது. இந்த அனைத்து தடங்களுக்கு மத்தியில் அந்த பெண்ணோட திருமணம் நடைபெறுது. இந்த கல்யாணம் முடிஞ்சு தன்னோட கணவரான செல்வாவோட வீட்டுக்கு முதல் முறையா அந்த பெண் போறா. அந்த பெண் அந்த வீட்டுக்கு போன ஒரு வார காலகட்டத்திலே அந்த ஒரு அமானுஷ சம்பவம்லாம் இவளோட வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குது. இவ போற அன்னைக்கு அந்த வீட்டுல ஒரு விஷயத்த நோட் பண்றா. தன்னோட முதல் மனைவியான சித்ராவோட படத்தை வீட்டுல மாட்டி அந்த படத்துக்கு விளக்கேத்தி பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அவளுக்கு சரியா படல. அகால மரணம் அடைஞ்ச அந்த பெண்ணோட போட்டோவுக்கு இவங்க பூஜை பண்றது இந்த பெண்ணுக்கு பிடிக்கல. இந்த ஒரு விஷயத்த சுகந்தி நம்ம வந்த உடனே தன்னோட கணவர்கிட்டையும் மாமியார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்து அமைதியாக இருக்காங்க. இவர்களுக்கு திருமணம் நடந்தவொடனே செல்வாவும் தன்னோட பசங்களை தன்னோட முதல் மனைவியான சித்ராவோட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல சேர்த்துட்டு சித்ராவோட அம்மா கிட்ட ஒப்படைக்கிறாரு. நீங்க என்னோட பையனை பத்திரமா பார்த்துக்கோங்க, வார வாரம் நான் வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி தன்னோட பசங்களும் தன்னோட முதல் மனைவியான சித்ராவோட அம்மா கிட்ட வளர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் போயிருக்கோம். வேலைக்கு போனவர் அப்படியே வெள்ளிக்கிழமை தன்னோட பசங்களை கூட்டிட்டு வர்றாரு. கிட்ட அந்த பசங்களும் வந்து அந்த 2 நாள் தங்குறாங்க. அந்த 2 நாள் அந்த பசங்களுக்கு தேவையான அனைத்து அசைவ உணவுகள்லாம் செஞ்சு அந்த பெண் பரிமாறுறா. இந்த பெண் அந்த பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிறத அந்த கணவரும் தன்னோட மாமியாரும் பார்த்து நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. அந்த பசங்க வெள்ளிக்கிழமை வர்றாங்க. சனிக்கிழமை இதெல்லாம் எடுத்து சமைச்சு கொடுக்குறாங்க. சனிக்கிழமை இரவு தான் அந்த காட்சி, முதல் காட்சி அந்த பெண்ணுக்கு தென்படுது. தன்னோட கணவர் பெட்ரூம்ல படுத்திருக்காரு. இந்த பசங்களோட தன் மாமியாரோட இந்த பெண் தனியா படுத்திருக்காங்க. இரவு 2 மணி இருக்கும். சனிக்கிழமை இரவு ஒரு 2 மணி இருக்கும். அந்த 2 மணி வாக்குல தண்ணி தாகம் எடுத்ததுனால கிச்சனுக்கு போய் தண்ணி குடிக்க அந்த பெண்ணு போறா. சுகந்தி கிச்சனுக்கு போய் தண்ணி எடுத்து குடிக்க போறா. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு காட்சி தென்படுதுங்க. அந்த காட்சி என்னன்னா, பக்கத்துல இருக்க கேஸ் ஸ்டவ் தானா ஆன் ஆகி நெருப்பு எரியுது. இவ ஒரு செகண்ட் யோசிக்கிறா, தன்னோட மாமியார் அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பை அணைக்கிறா. அந்த அடுப்பை அணைச்ச உடனே அந்த அடுப்புல இருந்து ஒரு கரிய உருவம் மேல வருது. அந்த காட்சியை பார்த்து சுகந்தி மிரண்டு கத்துறா.
உடனே வீட்டில் இருக்க அனைவரும் எந்திரிச்சுறாங்க. எந்திரிச்சு வேகமா கிச்சனை நோக்கி ஓடுறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு தன்னோட மாமியார் கேட்குறாங்க. பிள்ளைகளும் எந்திரிச்சுறாங்க. பிள்ளைகளும் எந்திரிச்சிட்டாங்க, தன்னோட கணவர் எந்திரிச்சிட்டாங்க, மாமியார் எந்திரிச்சு கேட்கறதுனால பிள்ளைகள் எதுவும் பயப்படுவாங்க அப்படிங்கிறக்காண்டி, ஒன்றும் இல்லை பள்ளியை பார்த்தத்த அதான் சத்தம் போட்டேன் அப்படின்னு உடனே அவங்க திட்டிட்டு, இந்த வயசுல பள்ளியை பார்த்து பயப்படுறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து படு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போய் படுக்கிறாங்க. அந்த பெண்ணும் தன்னோட படுக்கையில் வந்து படுத்துக்கிட்டு இழுத்து போத்திக்கிட்டு, இது எப்படி சாத்தியம், நம்ம ஒரு உருவத்தை பார்த்தோமே அது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. இந்த சுகந்திங்கிற பெண்ணும் மிகவும் தைரியசாலியான பொண்ணு தாங்க. அவங்க அப்பா ஒரு காளி கோயில் பூசாரி. தினமும் காளியை வணங்கிட்டு தான் அடுத்த வேலைகளில் ஈடுபடுவா. மனசுக்குள்ள காளி தேவியை வேண்டிக்கிட்டு படுத்து தூங்குறா. அன்றைய பொழுது அதுக்கு மேல எதுவும் நடக்காம அன்றைய நாள் அப்படியே முடியுது. மறுபடியும் ஒரு வார காலகட்டம் எந்த ஒரு அப்நார்மலான விஷயமும் அவளுக்கு தென்படலை. மறுபடியும் ஒரு வெள்ளிக்கிழமை தன்னோட பசங்களை தன்னோட கணவர் கூட்டிட்டு வர்றாரு. இது நடந்தது பகல் நேரத்துல. பகல் ஒரு 2 மணி இருக்கும். எல்லாருக்கும் சமைச்சு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு மொட்டை மாடியில காய போட்டுட்டு வரும்போது அவள் பின்னாடி யாரோ வருவது போல அவ உணர்றா. மாடிப்படி இறங்கி அவ வந்துகிட்டு இருக்கும்போது பின்னால ஏதோ ஒரு உருவம் அவளை பின்தொடர்ந்து வருது. இவளும் இந்த நேரத்துல மேல மொட்டை மாடியில யாருமே இல்லையே, நம்ம பின்னாடி யார் இறங்கி வருதுன்னு சட்டன்னு திரும்பி பார்க்கறா. ஒரு நிமிஷம் போன வாரம் பார்த்த அதே கருப்பான உருவம் பகல் நேரத்துலங்க, அதுவும் 2 மணி வாக்குல தன்னோட முகத்துக்கு முன்னால அப்படியே வந்துட்டு போகுது. ஒரு எரிஞ்ச உருவம், கருப்பான உருவம் வந்துட்டு போகுது. இந்த உருவத்தை பார்த்தா அடுத்த நொடி அந்த பெண் காளி அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த இடத்துல சரிகிறா. உடனே ஓடி வந்த தன்னோட மாமியார் மருமகளை எழுப்பி என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு எழுப்பி கேட்கும்போது நடந்த அனைத்து விஷயத்தையும் ஒண்ணு விடாம தன்னோட மாமியார்ட்ட அவ சொல்றா. அந்த மாமியார் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு நம்பலைங்க. 4 வருஷமா நான் இதே வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு அப்நார்மலான விஷயம் நடந்ததே இல்லையேம்மா, நீ என்னம்மா இப்படி சொல்ற, அப்படிலாம் இருக்காது, இது உன்னோட பிரம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெண் பார்த்தது உண்மை. தன்னோட மாமியார்கிட்ட அவ எவ்வளவோ எடுத்து சொல்லியும் தன்னோட மாமியார் அதை நம்பல. நீ பார்த்தது ஒரு பிரம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல போயிட்டு விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு படுத்துருமா அப்படின்னு சொல்றா. உள்ள வரும்போது தன் கணவரோட முதல் மனைவியான சித்ராவோட போட்டோவை பார்த்துக்கிட்டே போறா. இவளுக்கு ஒரு உள்ளுணர்வுங்க, அந்த சித்ரா தான் மறுபடியும் மறுபடியும் நம்மளோட வீட்டுக்குள்ள வர்றா. அவ மத்தவங்க கண்ணுக்கு மட்டும் தென்பட மாட்றா, தன்னோட கண்ணுக்கு தான் தென்படுறா. அப்ப இங்க நம்ம வாழ்க்கப்பட்டு வந்தது அந்த பெண்ணுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. ஆமாங்க, அவ யோசிச்சது உண்மைதான். அன்று இரவு நடந்ததுதான் பயங்கரத்தின் உச்சம். ஏன்னு பார்த்தோம்னா, இந்த பசங்க விடுமுறைக்கு இந்த வீட்டுக்கு வந்திருந்தா தன்னோட கணவர் பெட்டுல போய் இவ படுக்க மாட்டா. தன்னோட பசங்க மற்றும் மாமியார் கூட ஹாலில் தான் படுத்திருப்பா. கணவர் மட்டும்தாங்க பெட்ரூம்ல படுத்திருப்பாரு. மறுபடியும் அந்த நாள் இரவு ஒரு 2 மணிக்கு தண்ணீர் தாகம் எடுத்து தண்ணி குடிக்க போறா. தண்ணி குடிச்சிட்டு வந்து படுக்க முற்படும் போது தன்னோட கணவர் படுத்திருந்த படுக்கறையிலேருந்து ஏதோ ஒரு முனகல் சத்தம் வருது. அது என்னன்னு போய் பார்க்கறாங்க.
அங்க அவ கண்ட காட்சியை அவளால மறக்கவே முடியாது. அப்படி என்ன காட்சியை அங்கே பார்க்கறா அப்படின்னு பார்த்தா, தான் 2 தடவை பார்த்த அந்த ஆன்மா, கருப்பு உருவத்துல இருக்கிற அந்த ஆன்மா, தலைமுடியெல்லாம் எரிந்து போய் இருந்த அந்த ஒரு ஆன்மாவோட உருவத்தை தன்னோட கணவர் பக்கத்துல படுத்திருக்குதுங்க. இவள் எட்டி பார்க்கும்போது அந்த ஆன்மா இவளை திரும்பி முறைத்து பார்க்குது. ஒரு நிமிஷம் இவளுக்கு உடம்பெல்லாம் ஆடி போய் கைகாலெல்லாம் நடுக்கம் எடுத்து அந்த நேரத்திலே இவளுக்கு முதல் முறையாக உடம்பெல்லாம் பயம் தொற்றிக்கொள்ளுது. தன்னோட மாமியாருக்கு பக்கத்துல மெதுவா வர்றா. வந்து அத்தையை மெதுவா எழுப்புறா. எழுப்பி இப்ப நடந்த அனைத்து விஷயத்தையும் சொல்றா. மெதுவா நீங்க அவர் படுத்திருக்க பெட்ரூமை எட்டி பாருங்க அப்படின்னு சொல்றா. தன்னோட மாமியாரும் அந்த பெட்ரூமை எட்டி பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு காட்சியும் தென்படல. மறுபடியும் தன்னோட மாமியார், இதெல்லாம் உனக்கு பிரம்மையா இருக்குமா, அப்படி ஒரு காட்சியெல்லாம் இங்க தென்படவே இல்லை, பேசாம படு அப்படிங்கிறா. தன்னோட மாமியார் கையை இறுக்கி பிடிச்சி இப்ப பாருங்கத்த அப்படின்னு ஆவேசமா சொல்றா. உடனே தன்னோட மாமியாரும் தான் மகன் படுத்திருந்த அந்த படுக்கையை எட்டி பாக்குறாங்க. அங்க அவங்க கண்ட காட்சியை அவங்களாலே மறக்கவே முடியாது. ஏன்னா இவ எப்படி பார்த்தாலோ அதே உருவத்தை அங்கே பாக்குறாங்க. உடனே இருவரும் பின்னோக்கி வர்றாங்க. உடனே தன்னோட மாமியார் இவளை பூஜை அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு விபூதி எடுத்துக்கிட்டு தன்னோட மகன் படுத்திருந்த அந்த படுக்கையறை நோக்கி வேகமா போறாங்க. போய் லைட்டை போட்டு அந்த விபூதியை தூக்கி வீசுறாங்க. அந்த உருவம் சட்டென காணாமல் போயிட்டது. அந்த நிகழ்வு நடந்தவுடன் அன்று இரவெல்லாம் இவங்க தூங்கவே இல்லை. கிட்டத்தட்ட விடிய காலம் 5 மணி ஆகுது. அவங்க நைட்டெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆமாடி இது உண்மைதான், அவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வர்றா, கிட்டத்தட்ட 4 வருஷம் நான் இதை பார்த்ததே இல்லை, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வர்றா, நீ இங்க வந்தது அவளுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமைங்க, இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு தன்னோட மாமியார் முடிவெடுத்து தன்னோட பேர பசங்களை தன்னோட முதல் மனைவி வீட்டுல கொண்டே விட்டுட்டு வர சொல்றாங்க. அதன்படி ஏமா அப்படின்னு அவரும் கேட்கிறாரு. ஒண்ணும் இல்லடா, போய் விட்டுட்டு வா, நம்ம வெளியில போக வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. இவரும் தன்னோட பசங்களை கூட்டிட்டு போயிட்டு தன்னோட முதல் மனைவியான சித்ரா வீட்டுல கொண்டு விட்டுட்டு வர்றாரு. அவர் வர்ற கேப்புல சுகந்தி தன்னோட மாமியார்கிட்ட தன்னோட கணவர்கிட்ட இங்க நடந்த எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க அத்தை, அவர் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க போறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் போய் அதற்கு ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி தன் கணவர் வந்ததுக்கு அப்புறம் தன்னோட மருமகளை கூட்டிக்கிட்டு நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன், நீ வீட்டுல இரு அப்படின்னு சொல்றாங்க. செல்வாவும் கேட்கிறாரு, எங்கேம்மா போறீங்க அப்படின்னு. இல்லடா கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டா, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன், நீ வீட்டுல பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் ஒரு இடத்தை நோக்கி போறாங்க. தனக்கு தெரிந்த ஒரு தோழி கூறிய ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த பெண்ணும் காளி கோயில் வைத்து குறிமேடை சொல்லி வர்றாங்க. அது பெண் இல்லைங்க, ஒரு திருநங்கை. மிகவும் பிரபலமான அந்த திருநங்கையை போய் இவங்க 2 பேரும் பாக்குறாங்க. இவங்க போய் நடந்த அனைத்து விஷயத்தையும் அவங்க ஒண்ணு விடாம அந்த திருநங்கை கிட்ட சொல்றாங்க. அந்த திருநங்கையும் இவங்க கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு வீட்டுல போயிட்டு நான் சொல்ற மாதிரி சில பூஜைகள்லாம் செஞ்சு அந்த பெண்ணோட உடைமைகளை அனைத்தையும் எடுத்து ஒரு நீர்நிலையில விட்டுருங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இரவு நேரத்துல மட்டும்தான் நடக்கணும்னு அந்த திருநங்கை சொல்லி அனுப்புறாங்க. அந்த திருநங்கை கூறியது போல அன்று இரவே வீட்டுக்கு வந்து தன்னோட கணவர் தூங்கியதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 11:30 இருக்கும். தன்னோட மாமியாரும் தன்னோட மருமகளும் தன்னோட மாமியாரும் சுகந்தியும் தன்னோட சின்ன மாமியார் பக்கத்துல தாங்க வச்சுக்கிறாங்க. அவங்களையும் கூட்டிட்டு வந்து இவங்க 3 பேருமா சேர்ந்து அந்த சிறு பூஜையை செஞ்சு தன்னோட மனைவியோட போட்டோ மற்றும் துணி அனைத்தையும் எடுத்து ஒரு கோணியில கட்டுறாங்க.
அந்த திருநங்கை சொன்னது போல அந்த எலுமிச்சம்பழத்தை பலிபூஜை கொடுத்து ஒரு கோணியில கட்டி தன்னோட சின்ன மாமியார்ட்ட கொடுத்து இதை பக்கத்துல இருக்க ஒரு ஏரியில கொண்டு போட்டுட்டு வர சொல்றாங்க. இது சொன்னது தாங்க. அடுத்த நிமிடம் சொன்ன உடனே தன்னோட கணவர் படுத்திருந்த அந்த படுக்கை அறை கதவு மெதுவா திறக்குது. தன்னோட கணவர் படுக்கை அறையிலேருந்து எந்திரிச்சு மெதுவா இவங்களை வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தன்னோட கணவர் தன்னோட கணவராகவே அந்த நேரத்தில் இல்லை. தன்னோட மனைவியை பார்த்தவர் கேட்குறாரு, ஏண்டி வந்து 3 வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே என்ன ஒழிச்சு கட்டுறதுக்கு நீ முடிவு பண்ணியிருக்கியாடி? நீ என்னதான் பண்ணாலும் நான் இவரை விட்டு போக மாட்டேன்ட்டு தன்னோட கணவர் உடம்புலேயே அந்த சித்ராவோட ஆவி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. இவங்க 3 பேருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. மிகவும் ஆக்ரோஷமா வந்து அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி தூக்கி வீசி எதையும் இங்கிருந்து நான் எடுத்துட்டு போக விட மாட்டேன்னு தன்னோட கணவர் அட்டகாசம் செய்யறாரு. அவங்க இருக்கிறது ஒரு லைன் வீடு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வீடு இருக்கும். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க நடக்கிற சத்தத்தை கேட்டு பக்கத்துல இருக்க 10 வீட்டுல இருக்க ஆண்கள் எல்லாம் இந்த வீட்டை நோக்கி வர்றாங்க. பார்த்தா இங்க நடக்கிற அனைத்து விஷயத்தையும் தன்னோட சின்ன மாமியார் மூலமா பக்கத்து வீட்டுல உள்ள அனைத்து ஆண்களுக்கும் சொல்றாங்க. அந்த ஆண்கள் எல்லாம் தன்னோட கணவரை கட்டுப்படுத்தி கையெல்லாம் கட்டி தன்னோட ரூமுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த திருநங்கைக்கு ஃபோன் செஞ்சு உடனே இங்க வர சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு ஃபோன்ல சொன்ன உடனே அந்த திருநங்கையும் தன்னோட உதவியாளர்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த திருநங்கையும் ஒரு பூஜையை ஏற்பாடு பண்ணி அந்த பூஜையில உட்கார்ந்து தன் உதவியாளர்கள் மூலமா அந்த பூஜையை தொடர்ந்து நடத்துறாங்க. அந்த பூஜை நடந்துகிட்டு இருக்கும்போது நான் கூறியது போல இந்த ஆன்மா மிகவும் ஆக்ரோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட இவர் கூடவே 4 வருஷம் வாழ்ந்திருக்குது. இப்ப திடீர்னு அதை விரட்ட முற்படும் போது அது கோபமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த திருநங்கையும் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமா போராடி அந்த பூஜை பண்ணி ஒரு வழியா அந்த ஆன்மாவை தன்னோட கட்டுக்களை கொண்டு வந்துடுறாங்க. கட்டுக்களை கொண்டு வந்து அந்த பெண்ணோட அனைத்து உடைமைகளையும் ஒரு கோணியில கட்டி அந்த கோணிக்கு ஒரு மந்திர தாயத்தை ஒன்று கட்டி ஏதாவது ஓடுற ஒரு நீர்நிலையில விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல தாங்க புழல் ஏரி இருக்கு. அந்த புழல் ஏரியில கொண்டே போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை கொண்டு போய் போடுறதுக்கு யாருமே முன் வரலைங்க. கிட்டத்தட்ட அந்த ஏரி 1/2 கிலோமீட்டருக்கு பக்கத்துல தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1 மணி 2 மணி மேல ஆயிடுச்சு நைட்டு. யாருமே போக பயப்படுறாங்க. உடனே தன்னோட சின்ன மாமியார் நான் கொண்டு போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. தன்னோட சின்ன மாமியார் தான் கொண்டு போய் போட்டு வரேன்னு சொல்லிட்டு தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு பைக்ல போறாங்க. போயிட்டு கரையில பைக்ல தன்னோட பையனை நிக்க சொல்லிட்டு அந்த அம்மா மட்டும் மூட்டையை எடுத்துக்கிட்டு ஏரியை நோக்கி போறாங்க. என்ன நடந்தாலும் நீ வண்டியிலேருந்து கீழே இறங்காத, நான் வேகமா போய் சீக்கிரமா வீசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட கரையிலிருந்து தண்ணிக்கு போறதுக்கு ஒரு 50 அடி தூரம் தான் இருக்கும். ஆனா அந்த 50 அடி தூரத்தை இவங்க கடக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட 1/2 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுதுங்க. தன்னோட பின்னால யாரோ பின்தொடர்றாங்க. பயத்தின் உச்சிக்கே அந்த அம்மா போறாங்க. இந்த திருநங்கை சொல்லித்தாங்க அனுப்புறாங்க, எக்காரணத்தை கொண்டும் அந்த துணியை வீசினதுக்கு அப்புறம் திரும்பி பார்க்காம வந்துருங்க அப்படின்னு. இவங்களும் நேரா அந்த தண்ணியை நோக்கி போய் துணியை வீசிட்டு திரும்பி வேகமா வர்றாங்க. சில்லுன்னு ஒரு காத்துங்க எங்க இருந்து அடிக்குது. திடீர்னு ஒரு குரல், அத்தை அப்படின்னு கூப்பிட இவங்க தன்னை அறியாம திரும்பி பார்க்கறாங்கங்க. திரும்பி பார்த்த உடனே அந்த முகம் ஒரு நிமிஷம் இவங்க கண் முன்னாடி வந்து போயிருதுங்க. இதே நேரத்துல அங்க பூஜையெல்லாம் முடிஞ்சு அந்த திருநங்கை அந்த வீட்டுக்கெல்லாம் ஒரு கட்டு போட்டு தன்னோட மந்திர தகட்டால கட்டு போட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த ஆன்மா எப்படியும் மறுபடியும் திரும்பி வரக்கூடும், அதனால நீங்க கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் காலகட்டத்துக்குள்ள இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாறி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடைமைகள்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தண்ணியில அந்த ஆன்மாவோட உடைமைகளை போட போன அந்த மகனும் தாய் அங்கே வர்றாங்க. உடனே தன்னோட மாமியார் தன்னோட தங்கச்சிட்ட கேட்குறான், என்னடி தூக்கி போட்டியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கல. அமைதியா இருந்த தன்னோட தங்கச்சி, இல்லக்கா நான் போட்டேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய் படுத்துறாங்க. இந்த விஷயத்த நோட் பண்ண அந்த திருநங்கை, நான் உங்களுக்கு 30 நாள் டைம் கொடுத்துருக்கேன், ஆனால் நீங்கள் 30 நாளைக்குள்ள இந்த இடத்த விட்டு சீக்கிரமா காலி போயிருங்க, என்னால் உங்களுக்கு 30 நாள் மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. சாமியாரான திருநங்கை சொன்னது மாதிரியே 20 நாள்ல வீட்டை காலி பண்ணிட்டு தன்னோட தாய் வீட்டு அருகிலே அந்த பெண் கூட்டிட்டு வர்றா. தன்னோட மாமியார், கணவர் மற்றும் குழந்தைகளோட திருநின்றவூர் பக்கத்துல தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நல்லபடியா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அந்த கள்ளிக்குப்பத்து பக்கத்துல இருந்த தன்னோட சின்ன மாமியார் ஒரு வருட காலம் தீராத நோயில படுத்த படுக்கையா இருந்து இறந்து போறாங்க. இது இவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த உடனே அந்த திருநங்கை அப்படிங்கிற அந்த சாமியார்கிட்ட போறாங்க. தன்னோட மாமியார் அந்த திருநங்கை கிட்ட கேட்குறாங்க, தன்னோட தங்கச்சி ஒரு வருஷ காலம் படுத்த படுக்கையா இருந்து இறந்துட்டாலே, இதுக்கும் என்னோட முதல் மருமகளான சித்ராவுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமா, சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்க, அந்த சாமியும் உடனே சொல்றாங்க, எனக்கு அன்னைக்கே தெரியும் உங்களோட தங்கையோட உயிர் பறிபோக போகுது அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த பொருளை வீசிட்டு திரும்பி பார்க்காம வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இவங்க அந்த ஆன்மாவை திரும்பி பார்த்தாங்க. அப்பொழுதே அந்த ஆன்மா அவங்க உடம்புல வந்துருச்சு. இதை நான் பூஜை முடிச்சு வெளியில வரும்போதே நோட் பண்ணேன். அதனால தான் 30 நாள் டைம் கொடுத்தேன்னா நீங்க 15-20 நாள்ல வீட்டை மாத்திக்கிட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த பூஜையில உங்களுக்கு இனிமே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட கணவரோட குடும்பத்துக்கு திருமணம் செஞ்சு போன அந்த நாள் முதல் நடந்த அனைத்து அமானுஷ்ய சம்பவங்களையும் ஒண்ணு விடாம நமது சேனலுக்கு கூறிய அந்த சுகந்திக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, நண்பர்களே, இது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு உண்மை அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நம்ம சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் நோட்டா அனுப்புங்க. அந்த உண்மை சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை அழுத்திட்டு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம்.